சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த தித்திக்கும் திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது Neram Nalla Neram நிகழ்ச்சி. இன்றைய Neram Nalla Neram நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி, சோழி பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பிரசன்னங்கள் பார்க்கும் ஜோதிட ஞானி டாக்டர்.சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
ஐயா, அதாவது 16 செல்வங்கள் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதில் முக்கியமான செல்வம் எல்லாமே முக்கியம்தான். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்னே நம்ம சொல்லலாம் சந்தான லட்சுமி அப்படின்னு சொல்கிற அந்த செல்வம், அதாவது பிள்ளைகள் செல்வம்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க,
அந்த பிள்ளை பிறந்த உடனே வந்து முதல் சோறு ஊட்டுறது வந்து குருவாயூர் கோயிலில் போய் சோறு ஊட்டலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இதனுடைய பின்னணி என்ன, அதுக்கு என்ன ரகசியம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
ரொம்ப சந்தோஷம். அம்மா அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது குருவாயூரப்பன் கோவிலில் ஒரு முதல் முதலையாக ஒரு குழந்தை பிறந்து முதல் முதல் அவங்களுடைய உணவு சாப்பாடு ஊட்டுறது ஒரு பெரிய சிறப்பு. என்ன குருவாயூர் கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆதி காலத்தில் முன்னோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும்போது முத முதன்னு அந்த சாப்பாடு ஊட்டுறதுக்கு ஒரு பெரிய வரம். யார் சாப்பாடு ஊட்டுறது, அந்த உணவில் எப்படி வந்து அந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஜீரணமாகும், இது எல்லாம் வச்சு தான் அந்த காலத்தில் முக்கியமாக ஒரு கண்ணனுடைய கோவிலை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போது இந்த குருவாயூரப்பன் கோயிலில் கிருஷ்ணருடைய கையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கையில் புல்லாங்குழல் தான் இருக்கும். இந்த புல்லாங்குழல் எதற்காக அவர் கையில் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு காலத்தில் இசை பிறந்தது புல்லாங்குழல் தான். முதல் முதல் ஒரு ஆத்தோரத்தில் போய் நாணலை வெட்டிட்டு வந்து அந்த நாணலில் 7 ஓட்டை போட்டு அதில் சரிகம பதனிசான்னு சொல்லி முதல் முதல் இந்த பஞ்ச விரல்களை வச்சு ஊதி பார்த்து இதில் ஒரு இசை உலகத்துக்கு வருதே, அப்போ இதிலிருந்து தான் இந்த உலகத்துக்கு நாதம் உருவாச்சுன்னு சொல்லி அந்த காலத்திலேயே கிருஷ்ணர் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இந்த இசையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இசையை கண்டுபிடிக்கும்போது அந்த கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழலோடு தான் எப்பவுமே கையில் இருப்பார். இப்படி புல்லாங்குழலோட கையில் இருக்கும்போது அவர் குழந்தை வடிவத்தில் தான் கிருஷ்ணர் இருந்தார். அப்போது குழந்தை வடிவத்தில் கிருஷ்ணர் இருந்ததுனால ஆதி காலத்தில் ஒரு விளையாட்டு காட்டியாவது சாப்பாடு ஊட்டுனதே முதல் முதல் அங்கே மகாபாரதத்திலேயே கிருஷ்ணருக்கு தான் சாப்பாடு ஊட்டியிருக்காங்க. அப்படி சாப்பாடு ஊட்டும் தருவாயில் ஏதாவது குழந்தைகள் இந்த உலகத்தில் பிறந்தால் முத முதல்ல பெரிய கோவில் நம்மளுடைய உலகத்திலேயே கிருஷ்ணர் குருவாயூரப்பன் தான். அந்த கோவிலில் போய் சாப்பாடு முத முதன்னு ஏன் அங்கே வச்சு ஊட்டுறது அப்படின்னு கேட்டால், அதாவது குழந்தைக்கு முத முதன்னு சாப்பாடு குருவாயூரப்பன் கோயிலில் வச்சு சாமிக்கு தீபாரதனை காமிச்சு இந்த முதல் முதல் உணவு அந்த பிறந்த குழந்தையுடைய அந்த உணவு குழாயில் இருந்து ஆசன வாய்வு வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஊட்டுற சாப்பாடு அந்த குடல் வழியாக ஜீரணமாகி நல்லபடியாக அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு வரணுங்கிறதுக்காக அந்த ஜீரண கோளாறில் இருந்து எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் அந்த பிறக்கும் குழந்தைக்கு முதல் முறையாக உணவு ஊட்டி அது மூலிமா அந்த குழந்தைக்கு எந்த விதமான சேதாரம் இல்லாமல் வரணும் அப்படின்னு சொன்னால் அது குருவாயூரப்பனுடைய கோவிலில் போய் முத முதல்ல சாப்பாடு ஊட்டுற குழந்தைகளுக்கு ஜீரண கோளாறு எப்போதும் வராது அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் பரம ரகசியமாக வச்சுருந்தாங்க. அதே போல் தான் அவர் புல்லாங்குழலை கையில் இசையோடு வச்சுருந்ததுனால அந்த இசை எடுத்து ஊதுனா அந்த எந்த தடையில்லாமல் நாதம் பிரித்து கொடுத்து இசை சங்கீதம் அப்படியே நாதம் பாட்டு மாதிரி வந்ததுனால இந்த புல்லாங்குழலையும் ஊதும்போது தடையில்லாமல் வர்றதுனால தான் குருங்கிறது குழந்தை, அது வாயில் வச்சு ஊதுனதுனால குருவாயு என்று பொருள். அதனால குருவாயூர் என்று அந்த காலத்தில் பேர் வந்தது. அதனால தான் குருவாயூரப்பன் என்று அந்த காலத்தில் என்னப்பன் சிவன் அப்படிங்கிற மாதிரி என்னப்பன் கண்ணன்னு வச்சாங்க. அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் இதைய எப்படி ஒரு தாற்பயமாக வச்சுக்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்கள முதல் முறையாக குருவாயூரில் கோயிலில் போய் அவங்க சாப்பாடு ஊட்டிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தைக்கு ஜீரண கோளாறு எப்போதும் வராது. சரி, இப்போது குழந்தைக்கு என்னால் குருவாயூர் போக முடியலைங்க, நான் என்ன பண்ணட்டும், இங்கே வச்சு ஏதாவது ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னா, அதுக்கு ஒரு கிருஷ்ணருடைய படத்தை நீங்களே வீட்டில் வச்சு அவருக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் வெண்ணையும் நெய்யும் பக்கத்தில் வச்சு குருவாயூரப்பனுக்கு தேங்காய் பழம் பத்தி சூடம் இதெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு அந்த இடத்துலையே முத முதன்னு தயிர் சாதம் நெய் சோறு செஞ்சு குழந்தைக்கு பெரியவங்க வயசானவங்க நல்லா வாழ்ந்து பொழைச்சவங்க இவங்க யாராவது ஒருத்தர் வந்து முதல் முறையாக பஞ்சபூத சாட்சியாக முதல் முறையாக அந்த சாதம் ஊட்டி விட்டாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு வராது. இதுக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை அழகாக குருவாயூர் கோயிலில் சோறு ஊட்டுற ரகசியத்தை அந்த காலத்தில் வச்சுருந்துக்கிறாங்க. அது இன்றைக்கி Puthuyugam சேனலில் உலகத்துக்கு அரங்கேற்றம் செஞ்சுருக்கோம்.
அருமை ஐயா. ஒரு டவுட், அதாவது கிருஷ்ணர் ஃபோட்டோ வைக்கலான்னு சொன்னீங்க. ராதா கிருஷ்ணர் சேர்ந்த மாதிரியா இல்லை குழந்தை கிருஷ்ணரா?
ராதை கண்ணனில் குழந்தை வடிவம் தாங்கம்மா. அது குழந்தைக்கு சோறு ஊட்டுறதுனால குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொன்னாங்க. அதனால் குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய படத்தை வச்சு அந்த மண் பானையிலிருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற படத்தை வச்சு அதில் இருந்து அவர் ஆசையாக சாப்பிட்டதுனால குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு படத்தை வச்சு அவரை பூஜித்தால் அந்த குழந்தைக்கு எப்போதுமே ஜீரண கோளாறு வராது. இப்போ இந்த அஷ்டமி தேதியில் பிறந்திருக்காங்கல்லங்கம்மா, அஷ்டமி தேதியில் கண்ணன் பிறந்தார்.
அருமை சார். ஆமாங்க,
இந்த அஷ்டமி தேதியில் யாராவது கண்ணன் பிறந்தால் முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் நாம் பிறந்த நட்சத்திரத்தினுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுடைய பிறவி தோஷம் நிவர்த்தியாகும் என்று பொருள். அதே போல் அஷ்டமி தேதியில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் புண்ணியம்தான். ஆனால் குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த திதி தோஷம் அவங்கள விட்டு விலகும். இதுக்காகத்தான் அந்த காலத்தில் அஷ்டமியில் கண்ணன் பிறந்தார். அஷ்டமி என்பது 8, கண்ணன் 8வதாக பிறந்தார். அதனால தான் அந்த 8வதாக பிறந்த கண்ணனுக்கு அங்கே குருவாயூர் கோயிலில் போய் யானைக்கு உணவு கொடுத்துட்டு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தால் அஷ்டம திதியில் யார் பிறந்திருந்தாலும் அந்த கண்ணனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இதையும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
அருமை சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
மேடம், என் பேர் ராமசாமிங்க.
எங்கேருந்துங்க பேசுறீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் ராமசாமி.
ஓ, நல்லது சார். உங்களுடைய கேள்வியை ஐயா கிட்ட கேட்கலாம்,
ஐயா, நான் என் பேர் ராமசாமி, திருவோண நட்சத்திரம். என் பேர் ராமசாமி, திருவோண நட்சத்திரங்க.
சரிங்க ஐயா, வணக்கம் ஐயா.
நீங்க பேசலாம். ம்,
என் பேர் ராமசாமிங்க, திருவோண நட்சத்திரம், மகர ராசி,
சரிங்க ஐயா,
தனுசு லக்கணம்.
உங்களோட கேள்வி ஐயா?
அதாவது நான் வந்து இப்போ எனக்கு வயசு 64 வயசு நடந்துட்டு இருக்கேன். இதுவரை எந்த தொழிலும் நான் நிலையா இருந்தது இல்லைங்க. என்ன தொழில் செஞ்சால் நான் சிறப்படையலாம். அது அது கொஞ்சம் கொஞ்சம் ஐயா சொல்லி உதவி ஐயா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஓகே. திருவோண நட்சத்திர மகர ராசி தனுசு லக்கணத்தில் ராமசாமிங்கிறவர் பிறந்திருக்கார். அவர் பேர்லேயே ராமசாமின்னு இருக்குது. அப்போது அவருக்கு திருவோண நட்சத்திர மகர ராசியில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் திருவோணத்தில் யார் பிறந்தார்னா திருப்பதி வெங்கடாஜலபதி பிறந்தார். அப்போ திருப்பதியும் அலமேலு மங்கையும் பிறந்ததுனால திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு திருப்பதி கோயிலில் போய் சாமிக்கு அங்கே பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு முறை அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு சாமிக்கு ஒரு பொங்கல் வச்சு வேண்டிட்டு வந்தால் இந்த திருவோண நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. நன்றி ஐயா.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
நாங்கள் இந்த செங்கல்பட்டு மாவட்டம் கடப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பிள்ளைக்காக கல்யாணத்துக்காக கேட்கறதுக்கு.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
திருவோண நட்சத்திரம்,
திருவோணம்,
மகர ராசி,
ஓகே
ரிஷப லக்னம்.
ஓகே. என்ன கேள்விமா? கல்யாணம்.
1987 22/4/87.
77 87. ஓகேம்மா. திருமணம் குறித்தா?
திருமணம் அவருக்கு.
ஓகே ஓகே, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாமா?
ஆமாம், வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
அதாவது பாருங்கள், திருவோண நட்சத்திரத்தில் மகர ராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஆதி காலத்தில் இருந்தே அந்த திருவோண நட்சத்திரத்தில் சனி மகாதிசையோட சனியோட வீட்டில் சந்திரன் இருக்கிறனால அவங்களுக்கு சுபகாரியத்தை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சுபகாரியத்தை அவங்க தடை பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திருமண தோஷம் ஒவ்வொருத்தருக்கும் 30 வயசாகி கல்யாணம் ஆகலை, 35 வயசாகி கல்யாணம் ஆகலை, ஒரு சில பேர்த்துக்கு 38 40 வயசாகியும் கூட அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப தடையாக இருக்குதுன்னா இது யாருடைய காரணமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய மூதாதிகளுடைய அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா தான். அப்போ நம்ம தாத்தாவோட வம்சாவளியில் இருந்து தான் நம்ம அப்பா பேரன்னு சொல்லி அவங்க வழியிலிருந்து வந்த அந்த திருமண தடை தோஷம்தான் இந்த சில காலங்கள் வந்து இருக்கிறதுக்கு காரணம். இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு அந்த பெண்ணை அழைச்சிட்டு போய் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த வஸ்திரத்தை வள்ளி தெய்வானைக்கு சாத்தி ஒரு கால அபிஷேக பூஜைக்கு அவங்கள முழுசாக உட்கார வச்சு மனசார பூஜித்து உங்கள் ஜாதகத்தை வச்சு தீபாரதனை காமிச்சிட்டு வந்தீங்கன்னால் அந்த முருகன் வள்ளி தெய்வானை வந்து திருமண கோலமாக இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் சீக்கிரமாக மங்கள இசை கைகூடும். இதை மறக்காமல் செய்யுங்க, நல்லதே சீக்கிரமாக திருமணம் நடக்கு. நன்றிம்மா.
விரைவில் திருமணம் நடக்குமா? வாழ்த்துக்கள். அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். யாருக்காக சார் கேட்க போறீங்க?
மேடம் எனக்காக தான் மேடம்.
உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்க சார்.
வெங்கடேசன் மேடம் பேர்.
ம்
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க.
ம் ஓகே. வயது சார்?
வயது 35 ஆகுங்க.
என்ன கேள்வி சார்?
மேடம் எனக்கு வந்து திருமணம் கொஞ்சம் தள்ளி போகுதுங்க. இன்னொன்று வந்து ஒருத்தன் மனம் வந்து நிலை வந்து அப்படி தடுமாறுதுங்க மேடம். ஒரு நேரத்தில் இருக்கிற சிந்தனை வந்து ஒரு நேரத்தில் இருக்கு.
ஓகே ஓகே, வருத்தப்பட வேண்டாம் சார், நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது திருமணமும் தடையாக இருக்குது, மனநிலையும் சரியில்லை அப்படின்னு சொன்னால், அதாவது திருச்செந்தூர் முருகர் சூரசங்காரம், அதாவது அசுரனை வதை செஞ்சுட்டு திருமுருகநாத சாமி திருமுருகன் பூண்டிக்கு வந்து தான் அவர் பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி செஞ்சார். அப்போது திருப்பூர் பக்கத்தில் அவனாசியும் பக்கத்தில் ரெண்டுக்கு சென்டரில் தான் திருமுருகநாத சுவாமி என்று பொருள், திருமுருகன் பூண்டி. அந்த திருமுருகன் பூண்டி முருகன் கோயிலில் ஒரு பிரம்மகத்தி தீர்த்தம் ஆதி காலத்திலேயே சிவன் உருவாக்கப்பட்டது. முருகனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சதுனால சிவன் கோவிலில் வந்து முருகர் மன்னிப்பு கேட்டு என்னுடைய அப்பாவவே நான் வந்து எதிர்த்துட்டனேன்னு சொல்லி கடைசியில் அப்பா கிட்ட மண்டியிட்டு அந்த பிரம்மகத்தி தோஷம் எனக்கு பிடிச்சிருச்சு, அந்த பிரம்மகத்தி தோஷத்தை எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி முருகனே சிவனை பார்த்து கும்பிட்டதுனால தான் அந்த கோயிலுக்கு பேர் திருமுருகன் பூண்டி என்று பொருள். அந்த கோவிலுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் அங்கே கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு அற்புதமான ஒரு கிணறுல ஒரு மூலிகை தீர்த்தம் ஒன்று இருக்குது. அதை காலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம தீர்த்தம் எடுத்து ஊற்றுறாங்க. அங்கே உட்காந்து 9 வாளி தீர்த்தம் எடுத்து உங்கள் தலையில் ஊற்றி ஈரத்தோட முருகனை பார்த்து சாமி கும்பிட்டு சூரிய உதயத்தை பார்த்துட்டு வாங்க. உங்கள் மனநிலை சரியாகி திருமண வாழ்க்கை கைகூடும். நன்றி ஐயா.
ஐயா, அதாவது கால் பண்ணவங்க எல்லா நேயர்களுமே பார்த்தா அதாவது திருவோண நட்சத்திரம், அதாவது ராமர் கிருஷ்ணர் அப்படி சம்மந்தப்பட்ட மாதிரியே வந்திருக்கு.
சரிங்க. ஆமாங்கம்மா.
அதாவது ரொம்ப கிளிக் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அந்த Wave length.
கண்டிப்பாங்கம்மா.
Sir, அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து அஷ்டமி பற்றி ரொம்ப விவரமாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க.
அடுத்ததாக வந்து நவமி திதியில் பிறந்தா அதுக்கு என்ன பலன், அதுக்கு என்ன பரிகாரங்கள் சொல்லணும் சார்?
சரி. ரைட், ரொம்ப சந்தோஷம். அதாவது அஷ்டமி திதியில் நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ நவமி திதியில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு திதி ரொம்ப முக்கியங்க. நவமி திதியில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் அது தேய்புரையில் பிறந்தாலும் சரி, வளர்புறையில் பிறந்திருந்தாலும் சரி, ராமர் வந்து நவமியில் தான் பிறந்தார். அதனால தான் வருஷத்துக்கு ஒருக்கா ராம நவமின்னு சொல்லி ஒரு பேர் கிடச்சதுக்கு காரணம். அப்போது ராமேஸ்வரத்தில் ராமர் வந்து அந்த காலத்திலேயே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போதே யாராவது நவமி தேதியில் பிறந்திருக்கிறவங்க 22 கண தீர்த்தம் ராமேஸ்வரத்தில் இருக்குது. அதில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, சிந்து, காவேரி, சங்கு தீர்த்தம், சேது மாதா தீர்த்தம், மகாலட்சுமி தீர்த்தம், இப்படி 21 தீர்த்தம் அந்த உலகத்தில் உருவாக்கி வச்சுருக்காங்க. கடைசியாக கோடி தீர்த்தம்ங்கிறது சிவன் மேலே ஊற்றின தீர்த்தம் தான் நம்ம மேலே படுற மாதிரி அந்த காலத்திலேயே ராமநாத சுவாமியுடைய கோயிலில் அதை வகுத்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலில் யாரெல்லாம் நவமி திதியில் பிறந்திருக்காங்களோ அவங்க நவமி திதி அன்னைக்கு போய் அந்த 22 கண தீர்த்தத்திலே முறையாக குளிச்சுட்டு அந்த ராமநாத சுவாமியுடைய தீர்த்தத்தை எடுத்து அவங்க தலைவலியாக ஊற்றி அதுக்கப்புறம் அந்த கோவிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தர்மம் தானமெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் நவமி தோஷம் நிவர்த்தியாகும். இந்த நவமியில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு தொழிலில் நான் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வரலையேங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். நான் எல்லாத்தையும் இழந்ததெல்லாம் மீட்டை எடுக்கணும் அப்படின்னு நவமி திதியில் இருக்கிறவருக்கு தவமாக தவம் இருப்பாங்க. ராமர் எத்தனையோ வாழ்க்கையில் இழந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இழந்ததை அத்தனையுமே மீட்டெடுத்தார். லவகுஷன் 2 குழந்தைகள், அவங்க பிரிஞ்சு பல பல வருஷமாக இருந்தார். மறுபடியும் இழந்ததை மீட்டெடுத்தார். மனைவி இழந்தார், திரும்பி மீட்டெடுத்தார். நாடு நகரம் எல்லாத்தையும் விட்டு இழந்தார், மறுபடியும் மீட்டெடுத்தார். இந்த நவமி தேதியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு என்னென்னா விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு சொல்லி அவங்க அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதைய ஆதி காலத்தில் வகுத்து வச்சுருக்காங்க.
அப்போது இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு நவமி திதியில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் தனுஷ்கோடியில் போய் சிவலிங்கம் பிடிச்சு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய சாமியை வழிபட்டுட்டு அந்த இடத்துல மணலில் லிங்கம் பிடிச்சு கடற்கரையில் கரைச்சி விட்டுட்டு ராமநாத சுவாமியும் வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தாச்சுன்னா நம்மளுடைய மனநிலையில் நம்மளுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய சரீரத்தில் இருக்கக்கூடிய பிறவி தோஷம் அன்றோடு நிவர்த்தியாகும். இதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது நவமி திதியில் பிறந்திருக்கிறவங்க சாமி தரிசனம் பண்ணி 22 கிணத்துலேயும் நீராடணும். இதை மனசார செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? 9வது திதி தான் நவமி திதி. 9 கிரகங்களும் நவகிரகத்தை கட்டுப்பட்டு அந்த காலத்திலேயே நவமியில் வந்து தான் 9 கிரகம் நின்னுது. அப்போ அதனால தான் நீங்கள் நவமி திதியில் யார் பிறந்தாலும் 9 நவகிரக கோயிலில் போய் 9 முறை வலமுறம் சுற்றி சாமிக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரகத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். எப்போவுமே 9வது திதி நவமி திதியாக இருக்கும். கிரகங்கள் 9, ஆனால் திதியும் 9வது திதி. உங்களுக்கு அந்த நேரத்தில் கரெக்டாக நவகிரகத்தை காலையில் எழுந்திரிச்சு ஒரு கிராமத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட அந்த கிராம கோயிலில் 9 நவகிரகத்தை 9 முறை சுற்றிட்டு காலையில் நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு போனாலும் உங்கள் ஜாதகம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இதை செய்து பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கும்.
அருமையாக சொல்லியிருந்தீங்க சார். அதாவது விட்டதை பிடிக்கலான்னு வந்து ராஜயோகமே கிடைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆமாங்கம்மா.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம் சார். வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காக.
அவருடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
பெயர் செல்வன்.
ஓகே.
கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ம்.
தொழில் அவங்களுக்கு சரியாக அமையவே மாட்டேங்குதுங்க.
லக்னம்? லக்னம்.
லக்னம் வந்து துலாம் லக்னம்.
ஓகே. வயது?
வயது 52.
ஓகேம்மா. தொழில் சம்பந்தமா கேட்க போறீங்களா?
தொழில், அப்புறம் அவங்க கொஞ்சம் தண்ணி போடுறாரு, அதை சரி பண்ணணும்.
ஓகே ஓகேம்மா, கவலை வேண்டாம், சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
சொல்லுங்க ஐயா.
அதாவது சதய நட்சத்திரத்தில் ஒருவர் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் சதயம் ஒரு நாள் உதயமாகுமா.
ம்.
அதாவது அவங்களுடைய ஜாதகத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க ஒரு நேர்மையான பாதையிலையும் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் விலகிறதுக்கு கும்பராசி என்பது கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய கும்பந்தான். என்னைக்காவது ஒரு நாள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா உங்கள் கிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது சாமிக்காக வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு கும்பம் ஒன்று வாங்கி மனசார அந்த கும்பாபிஷேகத்துக்கு கோபுர கலசம் ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா அன்னையிலிருந்து நம்ம உச்சியில் இருக்கக்கூடிய இடம் அந்த கோபுரம்தான். அந்த கோபுரம் வளர்ந்தாப்புல உங்களுடைய குடி வளரும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதை நீங்கள் செய்யுங்க. இதிலிருந்து அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தி அவங்கள விட்டு வெளியில் போயிடும். நல்லதே நடக்குமா?
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், Neram Nalla Neram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
அம்மா, பையன் மோகன் பிரகாஷ்.
மோகன் பிரகாஷ், ஓகே சார். யாருக்காக கேட்க போறீங்க?
பையனுக்குங்க மேடம்.
உங்க மகனுக்கு. அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
ஆமாங்க. ஆ சரிங்க. சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மிதுன லக்கணம், 29 வயசு 29.
ம் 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 வயது? ஓகே சார், என்ன கேள்வி சார்?
கல்யாணம் வந்து தடப்பட்டுட்டே போயிட்டு இருக்கு.
ஓ, திருமணம் சம்பந்தமா. நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஆமாங்க.
ம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
அதாவது பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் ஒருவர் பிறந்து 29 வயசாச்சு. அவர் கல்யாண காலம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் பிறந்தது. ஸ்ரீரங்கநாதர் திருச்சியில் ஸ்ரீரங்கநாதர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய அதாவது ஆண்டாள் தாயார். இந்த ஆண்டாள் தாயாருக்கு கண்ணாடி அலங்காரம் செஞ்சு அந்த கண்ணாடி சேவை அங்கே இருக்கும். ஒரு நாள் அந்த குழந்தையை நீங்கள் கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த கோவிலில் வந்து ஆண்டாள் மாலைன்னு விற்கிது. ஆண்டாள் மாலையே வாங்கி அந்த குழந்தையோட பேரில் சாத்தி சாமிக்கு அர்ச்சனை பண்ணி கும்பிட்டு வாங்க, சீக்கிரமாக திருமணம் நடக்கும். நன்றி ஐயா.
ஐயா, நிறைய பேசிட்டோம். எங்களுக்கு கடைசியாக ஒரு சந்தேகம்.
சரிங்க, சரிங்க.
அதாவது என்னன்னா, காலையில் எழுந்த உடனே நம்ம செய்யக்கூடிய ஒரு முதல் வேலையாக ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க,
அந்த வேலையை நம்ம செஞ்சோம்னா நாள் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்டிவாக இருக்கணும், நல்ல அதாவது மைண்டு வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அதிகாலை பரிகாரங்களில்?
ஆமாம். ரொம்ப சந்தோஷம்மா. அதெல்லாம் புத்தகத்தில் அம்மா சொன்ன மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னையுமே இந்த உலகத்தில் எல்லாருமே பூமாதேவியை தொட்டு கும்பிடணும், ஆகாயத்தை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்யணும். இந்த பூமாதேவியை தொட்டு கும்பிட்டு சூரிய நமஸ்காரம் செய்தாலே காலையில் எந்திரிச்சு அந்த பூமாதேவி நம்மளை வாழ்த்துங்களாம். அந்த சூரிய பகவான் ஆத்மாகாரகர், அவரும் வாழ்த்துவாரா. இதில் உலகத்திலே பிரபஞ்சத்தில் இவங்க ரெண்டு பேர் வாழ்த்துனாலே அன்றைய பொழுது நன்றாக போகுமா. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வேலையை தினமும் காலையில் எந்திரிச்சு பூமாதேவி தொட்டு கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரம் இந்த புத்தகம் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த கீழே போயிட்டு இருக்கிற முன்பதிவு நீங்கள் செய்தீங்கன்னா வீட்டுக்கே இந்த புத்தகம் கிடைக்கும். 1736 பரிகாரம் இந்த உலகத்துக்காக நம்ம சமர்ப்பணம் செஞ்சுருக்கோம். என்னை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்மளோட அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்களில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. அங்கே வந்தாலும் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து எல்லா மக்களும் வளமோடு வாழணும்னு சொல்லி இந்த ஆதிகால பரிகாரம் தினமும் காலையில் எப்பவும் போல் உங்களுக்கு தினமும் ஒரு தகவலை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அருமையான தகவல்களை வந்து பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றிங்கம்மா, வணக்கங்கம்மா.
வணக்கம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.